Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி Roadside kalan எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். 1/4 கிலோ அளவு முட்டைக்கோசை நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம முட்டைக்கோஸ் மட்டும் போதுன்னா அதோடு எடுத்துக்கலாம். நான் காளான் வந்து ஒரு 10 பீஸ் எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பவுல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க கோஸு 1/4 கிலோ அளவு கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட கட் பண்ணி வச்சுருக்க காளான். உங்களுக்கு காளான் தேவையில்லாட்டி வெறும் கோஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 பல் பூண்டையும் ஒரு 1/4 இன்ச்சு சைஸுக்கு இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதோட போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி. காஷ்மீரி சில்லி இருந்தால் போடலாம். அது காளானுக்கு தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் எல்லாத்தையும். காளானோட எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு போடுவேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மைதா மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு. மாவெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசையணும். மாவெல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி கொஞ்சமாக ஊற்றணும். தண்ணி தேவையானா தான் ஊற்றணும், அளவு தேவையில்லை. கொஞ்சமாக எல்லா மாவும் ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. பொரிக்கிறதுக்கு ஒரு வாணலை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பீஸாக பிச்சு பிச்சு போட்டு பொரிக்கிறது. ஒரு பக்கம் பொரிஞ்சோன்னே ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டு நல்லா பொரித்து எடுத்தாச்சு. காளானையும் முட்டைக்கோசையும் நல்லா பொரிச்சாச்சு. எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சுட்டு நான் பொரிச்ச எண்ணெயை 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கிறேன். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கி பொரித்து வச்சுருக்க காளானை சின்ன சின்னதாக பிச்சு அதில் போடணும். கருவேப்பிலை கொஞ்சமாக கருவேப்பிலை, காளானை சின்ன சின்ன பீஸாக பிச்சு போடணும். காளான் வெறுமனே சாப்பிடவே நல்லா சூப்பராக இருக்கும். வெங்காயமும் காளானும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். 1 டேபிள் ஸ்பூனு டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேன், அதை ஊற்றணும். கொஞ்சமாக க்ரீன் சில்லி சாஸ் கடையில் கிடைக்கும், வாங்கிக்கணும். ஏற்கனவே மிளகாத்தூள் போட்டுருக்கு. கொஞ்சமாக கலருக்காக காஷ்மீரி சில்லி 1/4 ஸ்பூன் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
போட்டு எல்லாம் நல்லா மிக்சர் மாதிரி கிண்டிட்டு ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த கார்ன்ஃப்ளவரை அதில் ஊற்றணும். இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும். கொஞ்சமாக வேணால் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா. நல்லா சூப்பரான ரோட்டு சைடு காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம், மெல்லிசாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி தழை.